தெரிந்து கொண்டதில் அவ்வளோ மகிழ்ச்சி. எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, நம்ம ராமசாமி ஐயா அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் எல்லா பெண்களையும் மேடைக்கு ஏற்றிட்டு அவங்கள போய் கூப்பிட்டாங்க, போனால் போது நீங்கள் வாங்க அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெருந்தன்மையாக நீங்களே கொண்டாடுங்க, நாங்கள் கீழேயே இருந்து உங்களை வாழ்த்துகிற பணியை மட்டும் செய்கிறோம். அந்த பெருந்தன்மை தான் இன்னைக்கு ரொம்ப தேவை. நான் விஜய் கூட ஒரு படத்தில் சொல்வார், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள் அப்படிங்கிறது எவ்வளவு உண்மையோ அதே அளவு ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆண் இருக்கிறான் என்பதும் முக்கியமான உண்மை. அதுவும் திருமணத்துக்கு பின்னால் ஒரு பெண் சாதிக்கிறாங்கன்னு வைங்க, அவங்களுடைய வெற்றிக்கு பின்னாடி நிச்சயமாக அவர்களுடைய கணவன் இருக்கிறான் என்பதுதான் எழுதப்படாத ஒரு உண்மை. சந்தோஷமா சார்? இப்பயாவது அவங்களுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும், வந்ததுலேருந்து நம்மளையே வச்சு செய்கிறாங்களே அப்படின்னு. உண்மையிலேயே திருமணமான பெண்களின் வெற்றிக்கு பின்னாடி கணவன் இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம், அது நல்ல குடும்பம் அப்படின்னு அர்த்தம். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இங்கே இருக்கிற பெண்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் வெற்றி பெறுவதை நம்முடைய குடும்பம் அங்கீகரிக்க வேண்டும். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, மாதேஸ்வரி மேடம் இதை முன்னெடுத்து நடத்துகிறாங்க. நடத்தும் போது அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் வந்துட்டாங்க. அவங்க சம்மந்தியிலிருந்து சம்மந்தியெல்லாம் முதல்ல வந்துட்டாங்க. இங்கே சம்மந்தி நடத்துகிறாங்க, நாங்களாம் இருந்து கூட சப்போர்ட் பண்ணணும்லன்னு சம்மந்திக்கு ஒருத்தவங்க ஃப்ரெண்டாக இருப்பாங்க பாருங்க, அவங்களும் கூட சேர்ந்து வந்துட்டாங்க. பெங்களூர்லேருந்து எல்லாம் குரூப்பாக கிளம்பி வீட்டுக்கு வர்றவங்களுக்குலாம் இட்லியும் பொடி தோசையும் சுட்டு கொடுத்து ஒரு கலவரமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மதுரையிலேருந்து அவங்க மருமகன்கள் வந்தாங்க பாருங்க, நரேன் பிரசாத், விக்னேஷ், ரெண்டு பேருமே ரொம்ப பிஸியானவங்க. மகள்களோடு சேர்ந்து சரி நம்ம அத்தை நம்ம மாமாலாம் சேர்ந்து ஒரு விஷயம் நடத்துகிறார்கள், அவங்களுக்கு நம்ம ஆதரவாக இருக்கணும்னு. ஒரு பெண்ணின் சாதனை முதல்ல அவங்க குடும்பத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். நீங்கள் குடும்பத்தில் ஜெயிக்காம, உங்கள் குடும்பம் உங்கள் வெற்றியை ஆதரிக்காம இந்த சமூகமோ நாடோ உலகமே கொண்டாடினா கூட அந்த வெற்றியில் அர்த்தம் இல்லை என்று தான் நான் சொல்வேன். நிறைய இன்னைக்கு வெற்றி பெற்ற பெண் போராளிகள் வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. நான் அந்த சமூகத்துக்காக போராடுறேன், நான் இவங்களுக்காக போராடுறேன். சரி, உங்கள் கணவர் அவரை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன். உங்கள் மாமியார் கணவரே இல்லைன்ற பிறகு மாமியார். அப்போ உங்கள் மாமியாருங்கிற ஒரு பெண்ணை ஒதுக்கி வைத்து விட்டு நீங்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்காகவும் என்னத்துக்கு போராடணும்னு கேட்குறேன் இல்லையா? நம்ம வீட்டில் உள்ள பெண்களையே நம்மளால் அனுசரித்து போக முடியலைன்னா, கணவன் அப்படிங்கிற ஒரு ஆண்மகனை உங்களால் உங்கள் வெற்றிக்கு துணை இருக்க வைக்க முடியலைன்னா, நீங்கள் இந்த உலகத்தில் உள்ள யாருக்காகவும் போராடி பிரயோஜனமே இல்லை. உங்களுடைய வெற்றி, உங்களுடைய சாதனை, உங்களுடைய சரித்திரம் உங்கள் வீட்டிலிருந்து தான் எழுதப்பட வேண்டும் என்பதை தயவு செஞ்சு அழுத்தம் திருத்தமாக நீங்கள் பதிவு செஞ்சுக்கோங்க. உங்கள் வெற்றியை உங்கள் கணவர் கொண்டாடணும், உங்கள் பிள்ளைகள் கொண்டாடணும், உங்கள் சம்மந்தி வீட்டில் கொண்டாடணும், உங்கள் மாமியார், உங்கள் மருமகள், உங்கள் பேரன் பேத்தி, உங்கள் பக்கத்து தெருவில் இருப்பாங்கல்ல, இவங்க எல்லாரும் கொண்டாடணும். அதுக்கப்புறம் தான் உலகம் கொண்டாடினா என்ன, கொண்டாடாட்டி என்ன.
அதை நம்ம மனசிலே அழுத்தமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். உண்மையிலே தருமபுரி ரொம்ப ஒரு அழகான ஊராக தான் இருந்தது. நாங்கள் ஏதோ பின்தங்கிய மாவட்டம்னே நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது ஏதோ பாவம் பரிதாபமான ஜென்மங்களாக இருப்பாங்க அப்படிதான் நாங்கள் நினச்சிக்குவோம். தருமபுரினா எங்கிட்டோ ஒரு இடத்துல கிடக்குது, அந்த ஊரில் ஒன்றுமே விளையாது, அது ஏதோ ஒரு மானாவாரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ரொம்ப நல்ல ஒரு ஊராக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு 20 வருஷமாக அப்படி ஒவ்வொரு ஊருக்கும் பயணம் தானே போகிறோம். யாருக்கிட்ட வழி கேட்டாலுங்க தமிழ்நாட்டில் யாருக்கிட்ட ரூட்டு கேட்டாலும் சரியான ரூட்டை யாருமே சொன்னதே கிடையாது. நிஜமாவே தப்பு தப்பாக சொல்லுவாங்க. தெரியாதுங்கிறத ஒத்துக்கிடாத ஒரே தலைமுறை நம்ம தமிழ்நாட்டு தலைமுறை தான். தெரியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் இப்படி போய் அப்படி போங்களே அப்படிம்பாங்க. நம்மளும் குத்து மதிப்பாக போய் மறுபடியும் திரும்பி அதே வழியாக வந்து என்ன எப்படி சொன்னேன்னா, நான் சொன்னால் உனக்கு அறிவு எங்கே போச்சு அப்படிம்பாங்க. கூகுளும் இப்போ ரொம்ப பொய் தான் சொல்லுது. ஆனால் தருமபுரி மாவட்டத்தில் நுழைஞ்சதுலேருந்து இந்த அரூருக்கு எப்படிங்க போகணும் எப்படிங்க போகணும்னு கேட்க கேட்க ஒருத்தர் கூட தவறான வழியை சொல்லவில்லை. ரொம்ப சரியான வழிகாட்டி இருக்கிறார்கள். ஏன்னா இது வழிகாட்டிகள் நிறைந்த ஊர். ஏதோ நான் ஐஸ் வைக்கிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இதை வந்து நம்ம தமிழ் புலவர்கள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சேர நாடு தந்தம் உடைத்து, சேர நாடு உங்களுக்கு தெரியும்ல, மலையாளம், கேரளா, இது எதுக்கு ரொம்ப பிரபலம்னா தந்தத்துக்கு பிரபலம், யானைகளுக்கு பிரபலம். பாண்டிய நாடு முத்து உடைத்து அப்படின்னாங்க. ஏன்னா அங்கே முத்து குளிக்கிற தொழில் இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக இருக்கிறது. அதனால பாண்டிய நாடு முத்து உடைத்து அப்படின்னாங்க. சோழ நாடு சோறு உடைத்து அப்படின்னாங்க. ஏன்னா தஞ்சை பகுதிகள் எல்லாமே விவசாயத்தை நெற்களஞ்சியத்தை அடிப்படையாக கொண்டது. அதனால சோழ நாடு சோறு உடைத்து அப்படின்னாங்க. உங்க தொண்டை மண்டலத்துக்கு என்ன பேர் தெரியுமா? தொண்டை நாடு சான்றோர் உடைத்து என்று சொன்னார்கள். என்ன பெருமைங்க! மற்ற நாடுகள் எல்லாம் அங்கே இருக்கிற பொருட்களால் பெருமை பெற்றிருக்கிறது. உங்கள் தொண்டை நாடு மட்டும்தான் மனிதர்களால் பெருமை பெற்றிருக்கிறது என்றால் நீங்க எல்லாருமே சிறப்பானவர்கள். அதனாலதான் இந்த மாதிரி சாதனை நிகழ்வை நடத்தணும், இப்படி ஒரு சிறப்பான நிகழ்வை நடத்தணும் என்கின்ற எண்ணம் உங்களுக்குள்ளே தோன்றி இருக்கிறது என்றால் இது ஒரு பெரிய ஆச்சரியமே இல்லை. நம்ம இங்கே பிறந்து வளர்ந்த ஔவையார் தான் இந்த ஊருக்கு பெருமை சேர்த்த தகடூரை தலைநகராக கொண்டு அதியமான் ஆட்சி செஞ்சப்போ ஒரு தோழியா ஔவையார் இருந்தாங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க யூஸ் பண்ணாதீங்கன்னு எதுக்கு எல்லாரும் சொல்றாங்க? மொபைல் ஃபோன் என்னங்க செஞ்சுச்சு? திடீர்னு ஒரு கத்தி எடுத்து குத்திருச்சா? மொபைல் ஃபோன் என்ன செஞ்சுச்சு? தலையில டம்மு டம்முன்னு அடிச்சுச்சா? அது ஒரு சின்ன பொருள் தானே, நம்ம காசு கொடுத்து வாங்கின பொருள் தான். அது நம்மளுக்கு என்ன கெடுதி செஞ்சுச்சு? எதுக்கு நம்ம இப்படி புலம்புறோம்? ஏன்னா வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகள் இந்த மொபைல் மூலமாக தேவையில்லாத ஆபத்துகளில் மாட்டிக்கொள்கிறார்கள். தேவையில்லாத ஆபத்து எது? சம்பந்தமே இல்லாத யாரோ ஒரு ஆம்பளை பசங்கள்கிட்ட அவங்க பேசுகிறாங்க, சம்பந்தமே இல்லாமல் தன்னுடைய ரகசியங்களை அவங்களோட பகிர்ந்துக்கிறாங்க, காதல் என்கின்ற பெயரில் ஏதோ ஒரு வலையில விழுந்துறாங்க. இதுக்கு தானங்க மொபைலுக்கு பயப்படுறோம். ஆனால் ஆணும் பெண்ணும் நல்ல நட்பாக வாழ முடியும் என்று கற்றுக் கொடுத்த மண் இந்த தர்மபுரி மண்.
அதியமான் ஔவை நட்பு இதுவரைக்கும் ஆண் பெண் நட்பு உலகத்துல இது மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. இங்க யோசிச்சு பாருங்க, கிடைத்ததற்கு அரிய ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஒரு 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 பழம் கிடைக்குது, இதை நீங்க சாப்பிட்டா ரொம்ப வருஷம் வாழ்வீங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம என்ன செய்வோம்? இங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு டபக்கு நம்ம சாப்பிட்ருவோம்ல. ஆனா அந்த அரிய பொருளை அதியமான் யாருக்கு கொடுத்தாரு தெரியுமா? ஔவையாருக்கு கொடுக்குறாரு. இது ஏன்ப்பா நீ சாப்பிட்டேன்னா ரொம்ப நாள் வாழ்ந்து இந்த மக்களை எல்லாம் நல்லது செய்வேல. அவர் சொல்றார், நான் ரொம்ப நாள் வாழ்ந்தா இந்த மக்களுக்கு மட்டும்தான் நல்லது செய்வேன், ஆனா தமிழ் புலவரான நீங்க நீண்ட நாள் வாழ்ந்தா தமிழ் தலைமுறைக்கே உங்களால பயன் உண்டு என்று சொல்லி அந்த நெல்லிக்கனியை கொடுத்தார். எப்பேற்பட்ட ஊருங்க, எப்பேற்பட்ட மண்ணில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். தான் உயிரை விட தமிழ் சிறந்தது என்று நினைக்கக்கூடிய ஒரு அழகான மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் என்பதாலேயே உங்க ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய அன்பை, நன்றியை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஔவையார் தான் சொன்னாங்க, மனுஷங்கள்லாம் எந்த மாதிரி இருப்பாங்க, சிறப்பான மனுஷங்க எத்தனை பேருக்கு ஒருத்தங்க அப்படின்னு. அவங்க மதுரையில் ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க ஔவையார். பாண்டிய நாட்டு மன்னன் ஒரு போட்டி வச்சிருக்கிறான். என்னன்னு பார்த்தா ஒரு தங்கத்தாலான ஒரு பெரிய ஊஞ்சல், பொன்னாலேயே செய்யப்பட்ட பெரிய ஊஞ்சல். அந்த ஊஞ்சலுடைய 4 சங்கிலி இருக்கும் இல்லையா, அதை யார் ஒருத்தர் பாடி உடைக்கிறாங்களோ, அப்பெல்லாம் நம்ம ஆட்கள் எப்படி பாடியிருக்காங்க பாருங்க. அபிராமி அந்தாதிலாம் அவர் பாடி 100 உரி உடைச்சிருக்காரு, 100 பாட்டு பாடி. இது 4 பாட்டு பாடி அந்த 4 சங்கிலியவும் உடைக்கணும் அந்த பாட்டாலேயே, தமிழாலேயே. தமிழுக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு. அப்படி பாடி உடைச்சிட்டா அதில் உள்ள தங்க பொருள் எல்லாமே அந்த புலவருக்கு சொந்தம் அப்படின்னு பாண்டிய மன்னன் அறிவிச்சிட்டார். எல்லா புலவர்களும் அதுக்கு பாட்டுக்கு பாடி பாடி பார்க்குதுங்க, ஒன்றும் நடக்கலை. என்னடா யாராலையும் இப்படி இதை ஜெயிக்க முடியலைன்னு சொல்லும் போது நம்ம ஔவையார் அங்கே வர்றாங்க. என்னப்பா அது போட்டி அப்படின்னு. பாட்டி, இளம் புலவர்களாலே ஒன்றும் செய்ய முடியல, நீ என்ன சாதிக்க போற, வழி விடுப்பா நான் பாடுறேன் அப்படின்னு ஒரு பாட்டு பாடினாங்க. மொத்தம் 4 பாட்டு. அதில் முதல் பாட்டு, ஆர்த்த சபை 101, 1001ஆம் புலவர், வார்த்தை 11,000, தாதா கோடி என்பது உண்மையாயின் அரு சங்கிலியே அப்படின்னு பாடியிருக்கிறாங்க. உடனே அந்த சங்கிலியை அருந்துருச்சு. அப்படியே இன்னும் 3 பாட்டு பாடி 4 சங்கிலியையும் அறுத்து தன் வார்த்தை, தன்னுடைய தமிழ் ஒரு சங்கிலியை விட வலிமை வாய்ந்தது என்று நிரூபித்த தமிழ் புலவர் ஔவைக்கு சொந்தமான ஊர் இந்த தர்மபுரி மண். அந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்னா, ஆர்த்த சபை 101. ஒரு சபையில் எல்லாரும் உட்கார்றாங்கன்னு வைங்க, மேடையில் 100ல ஒருத்தங்க அந்த தகுதி உடையவங்களா இருப்பாங்களாம். ஒரு மேடையில் உட்காரக்கூடிய வாய்ப்பு பெற்றவங்க 100ல ஒருத்தங்க. புலவர்கள் இருக்கிறாங்கல்ல, கவிதை எழுதுறவங்க, பாடல் புனைகிற ஆற்றல் உடையவங்க 1000ல ஒருத்தங்க இருப்பாங்களாம். வார்த்தை 16,000 அப்படின்னா, இந்த பேசுகிறோம்ல மேடையில் ஏறி, நாங்களாம் 16,000ல ஒருத்தங்க. ஆனால் ஒரு சமூகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய உடல், பொருள், பணத்தை செலவழிக்கிறாங்க இல்லையா, அந்த தாதா கோடியில் ஒருத்தர் தான் இந்த உலகத்தில் இருப்பார்கள் என்று ஔவை சொன்னதற்கு ஒரு அடையாளமாகத்தான் இன்னைக்கு நான் மாதேஸ்வரி அம்மா அவர்களை பார்க்கிறேன்.
ஆனால் பொதுவாகவே சொல்லுவாங்க, பெண்ணுக்கு பெண்ணு தான் எதிரி அப்படிம்பாங்க. சொல்லியிருக்காங்களா? ஆனால் பெண்ணுக்கு பெண் என்றைக்கும் எதிரி இல்லை, பெண்ணுக்கு பெண் தோழிதான் என்பதை இந்த மண்ணின் மூலமாக அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்கிட்ட ஃபோனில் சொன்னதெல்லாம் அதான், எங்கள் ஊர் பெண்கள் இன்னைக்கு அப்படியே படித்து பெரிய லெவல் வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்கள மேடையில் ஏற்றணும், அதை பார்த்து இன்னும் 100 பெண்கள் வரணும், அதை பார்த்து 1000 பெண்கள் வரணும், இந்த தர்மபுரியே ஒரு மிகச்சிறந்த ஊராக மாறணும் மேடம், இதுதான் என்னுடைய கனவு, இதுதான் என்னுடைய லட்சியம் என்று சொன்னார். வழக்கமாக நம்ம குடும்ப தலைவிகளுக்கு என்னங்க லட்சியம் இருக்கும்? என் பேரம்பேத்தி நல்லா வரணும், அவங்க ஒரு பெரிய படிப்பு படிக்கணும், அவங்களுக்கு நல்ல கல்யாணம் பண்ணி வைக்கணும், இதுதானே நம்மளுடைய கனவாக இருக்கும். ஆனால் என்னுடைய ஊர் நல்லா இருக்கணும், என்னுடைய மாவட்டம் நல்லா இருக்கணும், அங்கே இருக்கிற பெண்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று கனவு கண்ட ஒரு பெண் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது இந்த மண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. அதனால் மாதேஸ்வரி அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை நீங்கள் பாராட்டுதலாக வழங்கணும். ஏன்னா நேற்று தான் அவங்க பொண்ணு எனக்கு ஒரு கட்டுரை அனுப்புனாங்க. அது வந்து கல்கியில் இடம்பெற்ற 1986 அவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இங்கே உள்ள கல்லூரி மாணவிகள்கிட்ட கேட்குறேன், எத்தனையோ புத்தகங்கள் இன்னைக்கு வெளிவந்துகிட்டு இருக்குது, சிற்றிதழ்கள் நிறைய வருது. யாராவது ஒரு கவிதை, ஒரு வாசகர் கடிதம் ஏதாவது எழுதி போட்டிருக்கீங்களா? ஒரு குறுக்கெழுத்து போட்டி யாராவது எழுதி அனுப்பியிருக்கிறீங்களா? ஆனால் அவங்க 1986 கல்கியில் ஐயா ஒரு விண்ணப்பம் அப்படின்னு அவங்க இளம் வயதில் ஒரு வேண்டுகோள் அனுப்பியிருக்காங்க. என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, அந்த எழுத்து ஆற்றல் பாருங்கள். அப்பவுமே அவங்க அப்போ எழுதி, எப்போ அப்போ ஒரு 20 வயசு இருக்கம்மா மேடம் உங்களுக்கு, அவ்வளோதான் இருக்கும், 20 கிட்ட தான் இருக்கும் அவங்களுக்கு வயசு. அவங்க எழுதுறாங்க, நீங்கள் வந்து சேட்டலைட்லாம் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க, உலகத்தில் எது நடந்தாலும் அதை இங்கேருந்தே பார்க்கலான்னு சொல்கிறீங்க, 21ஆம் நூற்றாண்டு மலர்ந்து விட்டதுன்னு சொல்கிறீங்க. ஐயா தப்பாக நினைக்காதீங்க, எங்கள் ஊர் கொலகம்பட்டி, இங்கேருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அரூருக்கு போய் படிக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு வசதியும் இல்லையா. 12 கிலோமீட்டர் நடக்க முடியாமல் எங்கள் பிள்ளைகள் படிப்பை தொலைத்து விட்டு இருக்கிறார்கள், இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை பார்த்து அவங்க மிரண்டு போய், யார் அப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்கன்னு வந்து பார்த்தா ஒரு சின்ன பொண்ணு. நீங்களாமா இப்படி கேட்டீங்க? ஆமாம் சார், 12 கிலோமீட்டர் நான் நடந்து போய் படித்தேன், அந்த கஷ்டம் அடுத்த தலைமுறைக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த கடிதம் எழுதுனேன்னு இருக்கிறாங்க. அப்போ தான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது என்று நினைத்த இளம் வயதிலேயே நினைத்த அந்த நல்ல சிந்தனை தான் இத்தனை வயசு கழித்தும் இப்படி ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு அவங்களுக்கு தூண்டுதலாக இருக்கிறது. நான் இங்கே இருக்கிற கல்லூரி மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, இந்த இளம் வயதில் நீங்கள் எதுவாக நினைக்கிறீர்களோ அதுவாகவே வருங்காலத்தில் மாறுவீர்கள் என்பதுதான் மானுட தத்துவம். நீங்கள் பிகாசோன்னு ஒரு பெரிய ஓவியர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் குழந்தையா இருக்கும் போது மொத மொத எழுதின வார்த்தை என்ன தெரியுமா? மொத மொத நம்ம அம்மான்னு எழுதியிருப்போம், இல்லை ஆவுன்னு எழுதியிருப்போம். அவர் மொத மொத பென்சில் அப்படின்னு எழுதியிருக்கிறார்.
பென்சில் அப்படின்னு முத முதல்ல எழுதின பிக்காசோ தான் பிற்காலத்தில் அந்த பென்சிலால் வரையக்கூடிய ஓவியத்திற்கு உலக அளவில் புகழ் பெற்றார் என்றால், சின்ன வயசுல எது உங்களுக்குள் ஆழமாக உட்கார்ந்திருக்கிறதோ அதுதான் பிற்காலத்தில் ஆலமரமாக வளரும் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. வின்ஸ்டன் சர்ச்சில் சின்ன பையனா இருக்கும்போது நிறைய பொம்மைகள் கொடுப்பாங்களாம். அவர் எந்த பொம்மையை விரும்பி தேர்ந்தெடுத்தார்னா பீரங்கியை தேர்ந்தெடுத்து விளையாடி இருக்கிறார் சின்ன பையனா இருக்கும்போது. பிற்காலத்தில் இரண்டாம் உலகப் போரை தலைமையேற்று நடத்தியவர் வின்ஸ்டன் சர்ச்சில் என்று வரலாறு குறித்து வைத்திருக்கிறது என்றால், இளம் வயசுல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதாங்க நடக்கும். இந்த வயசுல நீங்க எதை உங்க மனசுக்குள்ளே கற்பனை செய்து கொள்கிறீர்கள், எதை உங்க கனவாக நினைக்கிறீர்கள், எதை நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள், அதுதான் உங்க வாழ்க்கைங்கிறத இங்க இருக்கிற கல்லூரி மாணவிகள், இளைஞர்கள் தயவு செஞ்சு மறந்து விடவே கூடாது. அமெரிக்கால ஜான் எஃப் கென்னடி அப்படின்னு ஒரு அமெரிக்க அதிபர் இருந்தார். அவர் நம்ம அப்துல் கலாம் ஐயா மாதிரி நிறைய பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் போய் மாணவர்களை போய் பார்த்து பேசுவார். அப்போ லிட்டில் ஹோப் அப்படின்னு ஒரு சின்ன கிராமத்துக்கு போறார். அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாணவர்கள்ட்ட எல்லாம் கேட்குறார், நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க? உடனே டமால் நம்மளால இருந்துச்சு, நான் டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், ஆளாளுக்கு ஒன்று சொல்லுதுங்க. ஒரு பையன் மட்டும் நிறுத்தி நிதானமாக சொன்னான், சார் இன்னைக்கு நீங்கள் இருக்கிற வெள்ளை மாளிகையில் நான் ஒரு நாள் அதிபராக இருப்பேன், இதுதான் என்னுடைய லட்சியம்னா. அவர் வெரி வெரி குட் வெரி குட்னு போனார். பிற்காலத்தில் பில் கிளின்டன் என்ற பெயரில் வெள்ளை மாளிகையில் அதிபராக உட்கார்ந்த பையன்தான் அன்றைக்கு பதில் சொன்ன ஒரு பையன். அப்ப சின்ன வயதில் நீங்க எதை மனசுக்குள்ளே தேர்வு செய்கிறீர்களோ அதுதான் ஒரு பிரம்மாண்டமாக மாறும். அதனாலதான் விவேகானந்தர் சொன்னார், நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். நீங்க எதுவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே ஆவீர்கள். அந்த எண்ணம் உங்களுக்குள்ள ஆழமாக இருக்கும். இதை எதுக்கு நான் வந்து மகளிர் தினத்தில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கணும்? நான் மகளிர் தினத்தை பற்றி எல்லாருமே நல்லா சொல்லிட்டாங்க. இதை ஏன் நான் இங்கே வந்து சொல்லணும் என்றால், யார் மனசுல விதையை போட்டால் அது விளையுமோ அவங்கள்ட்ட தானே சொல்ல முடியும். பெண் பிள்ளைகளிடம் சொன்னால்தான் அது ஆழமாக பதியும் என்பதால் இதை நான் மகளிர் தின விழாவில் வந்து சொல்றேன். இதுக்காக கோச்சுக்கிடக்கூடாது நீங்க. ஏன்னா ஒரு ஆணுக்கு நல்லது சொன்னோம்னா அது அவனுக்கு மட்டும்தான் பயன்படும். ஒரு பெண்ணுக்கு சொல்லப்படுகிற நன்மை அந்த சமூகத்துக்கே பயன்படும் என்பதால் தான் இந்த விஷயத்தை எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இருக்கிறேன். ஏன்னா ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் பொம்பளை பிள்ளைங்களுக்கும் வளரும் போதே நிறைய வித்தியாசம் இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? அவங்க சிந்தனையே வித்தியாசமாக இருக்கும். அது குறை கிடையாது, அது அவங்களுடைய குணம். அதை குறைன்னுலாம் நம்ம சொல்லக்கூடாது. ஒரு 5 வயசு ஆம்பளை பையனும் பொம்பளை பிள்ளையும் நம்ம வீட்டில் வளருதுன்னு வைங்க, ஒரு பொம்மை வாங்கி கொடுங்க, ஒரு பார்பி டால் வாங்கி கொடுக்குறோன்னு வைங்க. பொம்பளை பிள்ளை என்ன பண்ணும்? அந்த பொம்மைக்கு ட்ரெஸ்ஸு போடும், பவுடர் அடிக்கும், பொட்டு வைக்கும், ஜடை போடும், தொட்டில் போட்டு தாளாட்டெல்லாம் செய்யும். பார்த்துருக்கீங்களா? அதே 5 வயசு ஆம்பளை பையன்ட்டு அதே பொம்மையை கொடுங்க, தலையைத்தான் திருகுவான், ஐ அப்படின்னு. அப்புறம் கை காலெல்லாம் பிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு ஓடிடுவான். இது குறை கிடையாது. உடனே ஐயா நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, இது அவங்க குணம்.
எதையும் அழகுபடுத்துவது பெண்ணின் குணம், எதையும் ஆராய்ச்சி செய்வது ஆணின் குணம். அது என்ன இருக்கு, ஏன் இப்படி இருக்கு, கை எப்படி இருக்கு, உள்ளுக்குள்ள பேட்டரி இருக்கா, என்ன வச்சிருக்காங்க நோன்றது ஆண்களுடைய குணம். இந்த பொம்பளை பிள்ளைங்க இது அழகா இருக்கு, இதை மேலும் அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது பெண்களுடைய குணம். இப்போ தெருவுலேயே வீடு கட்டுறதுக்கு மண்ணெல்லாம் போட்டிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா சின்ன வயசுல? அப்போ நம்ம எல்லாருமே போய் விளையாடுவோம். அப்போ அதெல்லாம் ஒரு தலைமுறை இல்லையா, தெருவில் மண்ணு போட்டு போய் விளையாடுறதெல்லாம். இப்போல்லாம் அதெல்லாம் தொடக்கூடாது, ஹைஜீனிக் கிடையாது, எல்லாமே இன்னைக்கு மாறிடுச்சு. அப்போ எல்லா பிள்ளைங்களும் போய் விளையாடுவோம். பொம்பளை பிள்ளைங்க அந்த மண்ணில் என்ன பண்ணுவாங்கன்னா வீடு கட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா? இப்படி மண்ணில் வீடு கட்டி கையெல்லாம் உள்ளே விட்டு வாசப்படி செஞ்சு மேலே தேசிய கொடியெல்லாம் சில பிள்ளைங்க வைக்கும், வச்சு பூவெல்லாம் வச்சு அழகு பண்ணி ஒரு அரை மணி நேரம் இந்த வேலையை செய்வாங்க. இந்த ஆம்பளை பசங்க பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பான். இவங்க எல்லாம் செஞ்சு முடித்த உடனே ஓடி வந்து நங்குன்னு அதில் தான் குதிப்பான். அதை உருவாக்குவது பெண்ணின் குணமாக இருக்கிறது. இது எதுக்கு மண்ணில் போய் வீடு செய்கிறாங்கன்னு அதை இடிச்சு விட்டுட்டு போகிறது அது ஆம்பளை பிள்ளைங்களுடைய குணமாக இருக்குது. அது இயல்பு, அதாவது நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. எங்கள் வீட்டிலேயே ஒரு பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை இருக்குது. என் பொண்ணு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நான் அவளுக்கு ஒரு நாள் கணக்கு சொல்லி கொடுத்தேன். அவங்கெல்லாம் சின்னவங்களாக இருக்கும்போது தான் நம்ம கணக்கு சொல்லித்தர முடியும். ஏன்னா வளர்ந்ததுக்கப்புறம் உள்ள கணக்கு நம்மளுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது. அவள் குட்டி பாப்பாவாக இருக்கும்போது நான் சொன்னேன், பாப்பா உங்ககிட்ட ஒரு 10 ஆப்பிள் பழம் கொடுக்குறோம், அதில் ஒரு 3 எதிர்த்த வீட்டு பூஜாவுக்கும், ஒரு 3 பழத்தை அடுத்த வீட்டு தர்ஷினிக்கும், ஒரு 2 பழத்தை பக்கத்து வீட்டில் இருக்கிற லாவண்யாவுக்கும் கொடுத்துட்டா உனக்கு என்ன வரும் அப்படின்னு. எனக்கு கோபம் வரும் அப்படின்னுச்சு. 8ஐயும் அவங்களுக்கு கொடுத்துட்டு எனக்கு 2 மட்டும்தானா, எனக்கு கோபம் வரும் அப்படின்னுச்சு. காலம் ஓடியது. அடுத்து எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பையன் இருந்தான். என் பையன், அவனுக்கு இந்த டேரி மில்க் சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். இதே கேள்வி அவன்கிட்ட கேட்போம், அவன் எப்படி யோசிக்கிறான் அப்படின்ட்டு. தம்பி உங்ககிட்ட ஒரு 10 டேரி மில்க் சாக்லேட் இருக்குது, அதை 3 சாக்லேட்டை லாவண்யாவுக்கும், ஒரு 3 சாக்லேட்டை பூஜாவுக்கும், ஒரு 2 சாக்லேட்டை தர்ஷினிக்கும் கொடுத்தா உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னான் பாருங்கங்க, எனக்கு 3 கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு. அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பாருங்களேன். பொம்பளை பிள்ளைங்க ஒரு விஷயத்தை அணுகுவதற்கும் ஆம்பளை பிள்ளைங்க ஒரு விஷயத்தை கவனிப்பதற்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கிறது. அப்போ நம்ம வளருகிற விதத்திலேயே இவங்க இந்த மாதிரி இருக்கிறாங்க. பெண் குழந்தைகள் வீட்டுக்கு கட்டப்பட்ட சலங்கைகள் மாதிரி, ஒரு வீட்டின் அதிகாலை பொழுதை போன்றவர்கள் பெண் குழந்தைகள், ஒரு குடும்பத்தின் குட்டி குலதெய்வங்கள் பெண் குழந்தைகள். அதனால தான் அந்த பெண் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொன்னோம் என்றால் நாளைக்கு அவங்க வளர்ந்து பெரியவர்களாகும் போது ஒரு நல்ல விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்ல வர்றேன். ஏன்னா பெண்ணுடைய சாதனையை நீங்கள் சாதாரணமாக எடை போட்டுற முடியாது. ஆண்கள் என்ன நினைப்பாங்க, ஆமாம் அதுகளாக வளர்ந்துச்சுங்க, நம்ம தலையில் கட்டி வச்சாங்க, என்னத்தையோ சமைச்சு கொடுத்துச்சுங்க, பிள்ளைகளை பெற்றுச்சுங்க, என் நேரமும் நொய் நொய்ங்குதுங்க, இதுதானே பெண்களை பற்றி உங்களுடைய டெஃபனிஷன். ஆனால் பெண்களுடைய சாதனையை பார்த்தால் நீங்கள் அதிர்ந்து போவீர்கள். ஒரு 1880வது வருஷம் ஒரு பெண் குழந்தை அமெரிக்காவில் பிறக்குதுங்க. அந்த பெண் குழந்தை பிறக்கும் போதே அதுக்கு கண்ணு தெரியலை, காது கேட்கல, வாய் பேசலை. கண் கேட்க தெரியாத, காது கேட்காத, வாய் பேசாத 1880வது 18ஆம் நூற்றாண்டு அப்போ பிறந்த அந்த பெண் குழந்தை என்ன சாதிக்கும்?
யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு திறன் இல்லாட்டாலே நம்மளால வாழ முடியாது. ஆனால் முக்கியமான இந்த 3 திறனுமே இல்லாத அது ஒரு பொம்பளை குழந்தை என்ன சாதிச்சிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன சாதிச்சது தெரியுமா? அந்த பெண் குழந்தை 5 மொழிகள் கற்றுக்கொண்டது, 12 புத்தகங்கள் எழுதியது, 39 நாடுகளுக்கு பயணம் செஞ்சு தன்னை போல் இருக்கிறவர்களுக்கு ஊக்குவிப்பு பேச்சை கொடுத்து உருவாக்கியது. நான் கைதட்டலாம், தப்பு கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயங்க. கண்ணு தெரியாத, காது கேட்காத, வாய் பேசாத ஒரு குழந்தை இவ்வளவு சாதிக்க முடியுது. இதுக்கு யார் அடிப்படையாக இருந்தாங்க அப்படின்னா ஆனி சல்லிவன் அவங்களுடைய ஆசிரியை. அவங்க அப்படியே வளரும் போதே கூடவே வாழ்ந்திருக்காங்க அந்த டீச்சர். நம்ம டீச்சர் ஆசிரியர் தானே அசால்ட்டாக கடந்து வந்துடுறோம். ஆனால் ஒரு ஆசிரியைக்கு நாம் நல்ல மாணவியாக இருந்தோம்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையாளராக மாற முடியும். ஆசிரியைக்கு அப்படி ஒரு இடம் உண்டு. அதனால தான் மாதா பிதா குருன்னு வச்சாங்க. தெய்வத்துக்கு முந்தைய இடத்தை ஒரு ஆசிரியருக்கு கொடுத்தாங்க. அவங்க இவங்களுக்கு எப்படி பாடம் சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா? நம்ம நார்மலாக இருக்க பிள்ளைகளுக்கே பாடம் சொல்லி கொடுக்க முடியலை. அது உட்காந்துக்கிட்டு அப்படியே பார்த்துட்டான், மற்றெல்லாம் பாடம் படிக்கணும்னு தலையெழுத்து. ஆன்லைனில் பாடம் படிக்கும்போது நம்ம பிள்ளைங்க என்ன பாடுபடுத்துச்சு? வீட்டில் இருக்க பாட்டியை கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு எல்லா பிள்ளைகளும் போயிருச்சு. என்னென்னா அந்த பாட்டி தானே படிக்கலைன்னு சொன்னிச்சு, படிக்கட்டும் அப்படின்னு. அந்த பாடு ஆன்லைனில் பார்த்து எழுதியே நம்ம பிள்ளைங்க ஃபெயிலாலாம் போச்சு நிறைய பிள்ளைங்க. ஆனால் அன்னைக்கு அந்த ஆசிரியை இந்த 3 திறனுமே இல்லாத அந்த பொண்ணுக்கு எப்படி பாடம் நடத்திட்டாங்க?